விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்றும் மூத்த நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணி ராமதாஸை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க ராமதாஸ் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணி இடையே மோதல் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் விழுப்புரம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்றும் மூத்த நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே தீரன் உள்ளிட்டவர்களுடன் ராமதாஸ் ஆலோசனை செய்த நிலையில் இன்றும் பலரை சந்தித்து வருகிறார். இதேபோல ராமதாஸின் தைலாபுரம் தோட்ட இல்லத்திற்கு ஆடிட்டர் வருகை புரிந்துள்ளார். ராமதாசால் நியமிக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கோவிந்தராசு, திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் ஆகியோரும் வந்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.